இலங்கையில் பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவ தலைமையகத்தில் விசேட நடவடிக்கை பிரிவினை செயற்படுத்துமாறு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் பணித்துள்ளார்.
இலங்கையில் பண்டிகை காலம் முடியும் வரை இராணுவ தலைமையகத்தில் விசேட நடவடிக்கை அறை செயல்படும் எனவும் இது முப்படைகள் மற்றும் காவல்துறையினரின் நெருக்கமான ஒத்துழைப்பை எளிதாக்குவதற்கான ஒருங்கிணைப்பு மையமாகவும் செயற்படும் எனவும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த மேம்படுத்தப்பட்ட ஒருங்கிணைப்பு பொறிமுறையானது ஏற்படக்கூடிய எந்தவொரு பாதுகாப்பு அல்லது அவசர கால சூழ்நிலைகளுக்கும் விரைவான மற்றும் பயனுள்ள பதிலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என கூறினார். உரிய நேரத்தில் உடனுக்குடன் தகவல் பகிர்வை வலுப்படுத்தவும் சரியான நேரத்தில் முடிவெடுப்பதை செயற்படுத்தவும் அனைத்து பாதுகாப்பு தரப்பினரிடையே செயற்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்தவும் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொறிமுறையின் மூலம் பண்டிகை காலம் மக்களின் பாதுகாப்பு, பொது மற்றும் தனியார் சொத்துக்களை பாதுகாக்கவும் அதிகாரிகள் தயார் நிலையில் இருப்பார்கள் என ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் கூறினார். பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சூழலை பராமரிப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டை பாதுகாப்பு அமைச்சு மீண்டும் வலியுறுத்துகிறது எனவும் குடிமக்கள் பண்டிகை காலத்தை அமைதியாகவும் தொந்தரவுகள் இல்லாமல் கொண்டாடவும் இந்த நடவடிக்கை உதவும் எனவும் அவர் கூறினார்.